வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. அப்படியே கையெல்லாம் வந்து தண்ணியில் வந்து வச்சதுக்கப்புறமேட்டுக்கு மருதாணி இருக்கான்னு பார்க்குறாங்க. பார்த்தா மருதாணியெல்லாம் இருக்குது. நான் என்னோடய வீட்டுக்காரரை வந்து நினச்சிக்கிட்டேன், அதனால தான் இப்படியெல்லாம் இருக்குது. உன்னோட வீட்டுக்காரரை நானும் பார்த்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கீழே வந்து காஞ்சனா, கவிதா எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா கல்யாண வீடு மாதிரியே தெரியலையேம்மா, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே கல்யாணம் வைக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்குள்ளே இன்றைக்கி மெகந்தி ஃபங்க்ஷனை கலாட்டா பண்ணிடணும், அது எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை கையில் தான் இருக்குது சரிங்களா. இன்றைக்கி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஸ்வீட்டுலேருந்து எல்லாம் வந்து ஜமா வச்சிடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து திரு இன்னைக்கு எல்லா வேலையும் வந்து தள்ளி வச்சிருப்பா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீ உன்னோட செலிப்ரேஷனை மட்டும்தான் ஞாபகம் வச்சுக்கணும் சரியான்னு சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்பிகா வந்து தனியாகவே நிற்கிறாங்க. உடனே அம்பிகா வந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம திரு கூட்டிகிட்டு வந்த உடனே ரொம்ப வந்து எல்லாரும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறாங்க. கவிதாவும் காஞ்சனாவும். இவ்வளோ நேரம் ஹாலில் இருந்த நம்ம மகா கரெக்டாக திருவர நேரம்னு பார்த்து, நீ இங்கே இருக்க வேணாம், கிச்சனில் போய் எல்லாரும் வேலை பார்த்துட்டு, நீ கிச்சனை விட்டு வெளியவே வரக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க அங்கேயே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மயில் வந்து கேட்குறாப்புல, என்ன விஷயம் ரொம்ப வந்து சங்கடமாக இருக்கியே? இல்லை, ஸ்ரீ அக்கா கல்யாணம் பண்ணிக்கிற போகிறவரை மாப்பிள்ளைய நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, பார்க்கக்கூடாதுன்னு காஞ்சனாமா வந்து நினைக்கிறாங்க. எனக்காக ஒரு உதவி பண்ண முடியுமா? அவங்கள எப்படியாவது பார்க்கணும். ஆல்ரெடி பாயாசம் கூட கேட்டார், நான் எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே அவரை பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு வருத்தத்தோடு சொல்கிறாங்க. இன்னும் நீ பார்க்கலையா திருவ? சரி சரி, இந்த ஃபங்க்ஷனில் நீ கண்டிப்பாக வந்து பார்த்துருவ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வீடியோ கவரேஜ் எடுத்தால் நல்லா இருக்கும்ல, இந்த ஃபங்க்ஷன் எல்லாத்தையும் காலப்போக்கில் எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா கடைசி நேரத்தில் ரெடி பண்ண ஆள் வருவானா இல்லையான்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க வீடியோ கவரேஜ் பண்ணுறவர். என்னால் வர முடியுமா இல்லையான்னு தெரியல மேடம், இன்றைக்கி ரொம்ப பிஸி ஆகிடுச்சின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே அவங்க சத்தம் போடுறாங்க. என்னப்பா நீ, இது எவ்வளோ பெரிய முக்கியமான ஃபங்க்ஷன், வர முடியலன்ட்டியே. இல்லை மேடம், என்னோடய சூழ்நிலை அது மாதிரி மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போ என்ன, அதனால் என்ன, இப்போ தான் செல்ஃபோனே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கே, நம்மளே அவங்கவுங்க செல்ஃபோன்லேயே வந்து வீடியோஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் ஒரே இடத்துல வந்து எடிட் பண்ணி சூப்பராக ஒரு பெரிய ஆல்பமாக வந்து போட்டுற வேண்டியதான் அப்படின்னு ஃபோட்டோஸ்லேருந்து எல்லாத்தையும் நம்மளே பார்த்துக்க வேண்டியதா. இது இன்னமுமே வந்து சூப்பராக இருக்குல்ல, யார் எடுக்கிற ஃபோட்டோஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்க்கலாங்கிற மாதிரி சின்னதாக போட்டி வைக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், ரெண்டு பேரும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து டான்ஸ்லாம் ஆடணும், நான் ஸ்டீயை போய் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு காஞ்சனாவும் கவிதாவும் அப்படியே வந்து ஸ்டீயை ரெடி பண்ணுறதுக்காக வந்து போகிறாங்க. ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துல மகா வராங்க. உடனே காஞ்சனா, நீ என் பொண்ணு விசேஷத்தில் கலந்துக்கிறியா? நான் இப்போ தான் உன் கண்ணில் வந்து படாமல் இவ்வளோ ரெடி பண்ணணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீ வந்துட்டியே. அம்மா ஏம்மா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, மகா பாவம் இல்லையா? ஏய் சும்மா நீ ரெடி, நீ ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறப்ப கீழே அம்மா வந்து கூப்பிட்டாங்க. அம்மா கூப்பிட்டாங்களா? பாட்டி கூப்பிட்டாங்க. என்ன ஏதுன்னு தெரில, உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் வந்து பேசணுமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சைலண்ட்டாக வந்து போயிட்டுருக்காங்க. கீழே சரி என் பொண்ணை வந்து ஒழுங்காக ரெடி பண்ணு, கண்ணு கிண்ணு வச்சிடாத அப்படின்னு சொன்னோன்னே கவிதா பக்கத்தில் இருந்து பார்த்துக்குமா அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்தில் இருந்து பார்க்குறாங்க. மகா வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து அவங்க லவ்வர் வந்து கால் பண்ணோன்னே கவிதா மாட்டுக்கும் ஃபோன் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒழுங்காக ரெடி பண்ணணும் சரியா, பார்த்தீங்களா நான் வந்த ராசி அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இப்போ என்னோடய அக்காவுக்கு நானே வந்து என் கையால் வந்து அலங்காரம் பண்ணி விட போகிறேன்னு நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப திருவும் அங்கே வந்து ரெடி ஆகிட்டு இருக்காப்புல. ஸ்ரீவித்யாவுக்கு தலைவாரி அப்படியே வந்து மேக்கப்லேருந்து எல்லாத்தையும் வந்து போட்டு விட்றாங்க. பரவாயில்லையே மகா, உனக்கு இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ்லாம் பயன்படுத்த தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ எனக்கு நல்லாவே தெரியும், எங்கள் அக்கா தான் முன்னாடி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு நீயும் வந்து டான்ஸ் ஆடணும், இல்லை நீங்கள் போங்கக்கா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே தெருவுலேருந்து எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. பொண்ணு வந்துடுறாங்க. நம்ம ஸ்ரீவித்யாவும் அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஜோடியாக பக்கத்தில் நிற்கிறப்ப இதுக்காக தான் இவ்வளோ போராட்டமும் அப்பப்பா என்னென்னலாம் வந்து ஆகிப்போச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல காஞ்சனாவும் கவிதாவும். அக்கா நீ எதுக்கும் கவலைப்படாத, இப்போ எப்படி ஜோடியாக இருக்காங்களோ என்றைக்குமே இதே மாதிரி ஜோடியாக தான் இருப்பாங்க, இது நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க கவிதா. ஒரு பக்கம் அத்தை இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் ஸ்ரீவித்யாவோட செலெக்ஷன் தான். என்ன தம்பி இப்பயே வந்து பொண்ணு பக்கம் சாஞ்சிட்டியா, என்ன பண்ணுறது, எப்போதும் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி வேணான்னு இருக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் அவங்க செலெக்ஷன் தான், அதுக்கப்புறமேட்டுக்கு தப்புன்னா அவங்களே வந்து அவங்க கிட்ட சண்டை போட முடியாதுல்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது என்னடா நான் உங்ககிட்ட வந்து சண்டை போடுவேன்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் இல்லை, இப்பயே வந்து மாறிட்டா ரொம்ப நல்லது, நீ தேறிடுவடா அப்படின்னு சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி மெகந்தி ஃபங்க்ஷனை வச்சுக்கிட்டு ஸ்வீட்டு கூட இல்லைன்னா என்ன, வகை வகையாக வந்து ஸ்வீட்டில் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னோன்னா அப்படியே பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், சின்ன சின்ன கேம்லாம் வந்து வச்சு விளாண்டா தானே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். மாடியிலேருந்து போய் பார்க்கலான்னு அந்த இடத்துல போகிறாங்க. நம்ம மகாலட்சுமி மாடியிலேருந்து பார்த்தா கீழே நல்லாவே வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முக்காடு ஏதாவது போட்டுக்கங்க, இந்த ஃபங்க்ஷனில் முக்காடு போட்டால் தான் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னோன்னே திருக்கும் அதே மாதிரி ஸ்ரீவித்யாவுக்கும் முக்காடு வந்து போட்டுட்ருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனில் மாப்பிள்ளைய முத முதல்ல பொண்ணு பார்க்கணும், பொண்ணை முத முதல்ல மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து மாடியில் வந்து நின்று பார்க்கலான்ட்டு இருக்கிறப்ப திரு வந்து முக்காடு வந்து போடுறாப்புல. போட்ட உடனே ச்சே பார்க்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த இடத்துல கவிதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம காஞ்சனா மேலேருந்து அவள் பார்த்துக்கிட்டு இருக்கா. அவள் கண்ணு பட்டுச்சுன்னா அப்புறம் சரி வராது, நீ போய் என்ன ஏதுன்னு கேளுன்னொன்னே வேக வேகமாக போகிறாங்க.
போனோன்னே, ஏய் உன்னை தான் வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே, சும்மா சும்மா இங்கே வந்து நின்றுட்டு இருக்க, தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லும்போது, அக்கா அவள் வரவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல திருப்பியும் கவிதா வந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. கீழே இறங்கி வந்த உடனே வீடியோ எடுக்கிறாங்க. பொண்ணு மாப்பிளையும் டான்ஸ் ஆட போகிறாங்கன்னு பார்த்தா நம்ம காஞ்சனாக்கு வந்து லட்சுமியும் திருவும் ஜோடியாக டான்ஸ் ஆடுற மாதிரி தெரியுது. வீடியோ ஃபுல்லாக வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த உடனே அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல. என்னடா நான் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குதே அப்படின்னு சொல்லும்போது, உனக்காக தான் நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த அன்புனா என்னன்னு நான் உனக்கு புரிய வைக்க போகிறேன், நான் சத்தமே போட மாட்டேன், நீயே தப்பு பண்ணால் கூட நான் உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு என்ன ஏதுன்னு புரிய வைக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லி ஸ்ரீவித்யாட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மகா கிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிற மாதிரி தெரியுது. இந்த கரத்தை நான் என்றைக்குமே வந்து கைவிட மாட்டேன், எப்போதும் இறுக்கமாக பிடிச்சிப்பேன். அதை விட நீ தான் என்ன வழி நடத்தணும், உன் பேச்சை மட்டும்தான் நான் கேட்க போகிறேன். வீட்டுக்கு வெளியே நான் ராஜாவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே நீ தான் ராணி ஆளினால். அப்படி இருக்கும்போது எல்லாமே நீ தான் எனக்காக பார்த்து பார்த்து வந்து செய்யணும், உன் முடிவு தான் இறுதியான முடிவு அப்படின்னு சொல்லி உனக்கான நேரத்தையும் கண்டிப்பாக வந்து ஒதுக்குவேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பிஸ்னஸ்னு எதையும் நான் சொல்ல மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி வச்சுட்டாலே பாதி பிரச்சனையெல்லாம் தீந்துருன்னு சொல்லும்போது சரி டான்ஸ் ஆடலாமான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மகா கையை பிடிச்சிட்டு க்யூட்டாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அச்சோ டான்ஸ்லாம் ஆடுறாங்கன்னு தெரியுது, கூட்டமாக இருக்கிறதுனால தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம திருவும் திவ்யாவும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க தூரத்துலேருந்து பார்க்கறதுனால சுத்தமாக வந்து தெரிய மாட்டேங்குது. எக்கி எக்கி வந்து நம்ம மகாலட்சுமி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாம் நம்ம காஞ்சனாக்கு மகாலட்சுமியும் திருவும் தான் டான்ஸ் ஆடுற மாதிரி அவங்க கண்ணுக்கு தெரியுது. செம்மையாக வந்து கத்திடுறாங்க. கத்துனதுக்கப்புறம் என்னமா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவ்வளோ நேரம் என் கண்ணுக்கு மகாலட்சுமி டான்ஸ் ஆடுற மாதிரி தானே தெரிஞ்சிச்சு, பார்த்தா ஏன் பொண்ணு தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காளா, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, என்னம்மா இவ்வளோ நேரம் நல்லா தானமா போயிட்டு இருந்துச்சு, டான்ஸ் ஆடலான் இருந்தப்ப ஏமா இப்படியெல்லாம் பண்ணி விட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன சொல்கிற கவிதா, என்ன இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, நான் அக்காவை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு காஞ்சனா இங்கே வான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொன்னோன்னே, நீ தானே வீடியோ எடுத்த, நீயே பாருன்னு சொல்லி ப்ளே பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஸ்ரீவித்யாவை நம்ம திருவந்தா ஆடுற மாதிரி தெரியுது. ஆனால் நடந்ததெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க கவிதா கிட்ட. அவங்களுக்கே என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு தோணல. அக்கா நீ மகாலட்சுமியை நினச்சி ஓவராக வந்து டிஸ்டர்ப் ஆயிருக்க, அது மட்டும் நல்லாவே தெரியுது. இப்படியெல்லாம் நீ பாட்டப்படுற அளவுக்கு அங்கே ஒன்றுமே நடக்கவே இல்லை. ஏன்க்கா நீ இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க, கொஞ்சமாவது தைரியமாக இருக்கலாம்ல, ஏன்க்கா இப்படியெல்லாம் பண்ணுற, நம்ம எங்கே இருக்கோம், மகாலட்சுமி எங்கே இருக்கா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏன் அவளை பார்த்து பயப்படுற? சரி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுட்டு, ஆனால் திருக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு, என்ன ஏதுன்னெலாம் அவங்ககிட்ட சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாது, நீ ஏன் அவங்க ரெண்டு பேரையும் வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வந்து கிரியேட் பண்ணிடுவ போல இருக்கே, நல்ல வேளை நான் உன்னை தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டேன், என்னமோ ஏதோ நான் இது வரைக்கும் யாரை பற்றியும் நம்ம நினச்சி பயந்ததில்லை, ஆனால் இந்த மகாலட்சுமியை நினச்சி என்ன பாட்டப்பட வச்சுட்டா அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி பேசுகிறாப்புல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.